வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம் சேனலோட இன்னொரு அங்கம் MITHRA TV. உங்களை இந்த சேனல் வழியாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே வரீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. என்னோட அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வருவதற்கு அது வசதியாக இருக்கும். இந்த சேனல்ல நிறைய ஜோதிடம் சார்ந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்பு பார்க்க போறோம். அந்த தலைப்புக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். ஏப்ரல் இருபத்தி ஒன்று நம்மளுடைய உயர்நிலை ஜோதிடம் இருக்கு. பதினாறு வாரங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் ஜூம் ரெண்டு மணிலிருந்து மதியம் நாலு மணி வரைக்கும், மதியானம் ரெண்டு மணிலிருந்து நாலு மணி வரைக்கும் டூ ஹவர்ஸ் இருக்கும். அடிப்படை ஜோதிடம் எனக்கு தெரியும், பலன் சொல்றதுல எனக்கு தயக்கமா இருக்குனாலும் நீங்க படிக்கலாம். அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவர்கள் மட்டும் படிக்கலாம். ஜோதிடத்தை தொழில் முறையாக நான் பார்த்துட்டு இருக்கேன், பலன் சொல்லணும், நல்லபடியா சொல்லணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் நீங்களும் படிக்கலாம். கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய முன்பதிவை நீங்க செஞ்சுக்கணும். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அருமையான தலைப்பு, நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. உங்க ஜாதகத்தில் இருக்கிற பொருளாதாரம் உயர்வு, அதோட சூழ்நிலை, உங்க லைஃப் ஸ்டைல் என்ன சொல்லுது உங்க ஜாதகத்துல அப்படிங்கிறத பார்க்க போறோம். வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உத்தியோகம், புருஷ லட்சணம் அப்படியெல்லாம் நம்ம பேசி பார்த்துருப்போம். அப்போ ஒரு ஜாதகத்துல வருமானம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். வருமானம் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தறதுக்கு, லைஃப் அடுத்த கட்டத்தை நகர்த்தறதுக்கு, உயர்ந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு, சமுதாயத்துல ஏன் மதிப்பு இருக்கிறதுக்கு காசு வேணும், பொருளாதாரம் வேணும். அப்ப நிறைய பேருக்கு இது கிடைச்சிருமானா இல்லைங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சார் காசு கஷ்டம், பொருளாதார கஷ்டம், அடிப்படை வ வாழ்க்கை வாழ்றதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எத்தனையோ பேர் இதை பேசி பார்த்துருக்கோம். சிலர் ரொம்ப புவர் ஃபேமிலியா இருக்காங்க, மிடில் கிளாஸா இருக்காங்க, அதாவது லோயர் கிளாஸா இருக்காங்க, அதாவது நிறைய பெரிய அளவில் பணக்காரங்களா இருக்காங்க, அதாவது ரொம்ப ரொம்ப காசு இருந்தும் இல்லாத மாதிரி இப்படியும் வாழ்றாங்க. இதை சொல்லிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் நம்ம ஜாதக கட்டத்துல என்ன மாதிரியான விஷயம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, உங்க வருமானத்தை சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம்.
காசு பணம் பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ரெண்டு பேர், ஒன்னு சுக்கிரன், இன்னொன்னு குரு. சுக்கிரன்னா நம்ம அடிப்படை தேவைகளுக்கான பணத்தை கொடுக்குறவங்க, குருனா நம்ம ஆடம்பர தேவைகளுக்கான பணத்தை கொடுக்குறவங்க. குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருந்தா கூட பொருளாதார கஷ்டம் கண்டிப்பா கம்மியாகும், நல்லா இருக்கும். அப்போ உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யாரு வேணாலும் இருக்கட்டும், அவங்க போய் பாதகாதிபதி அஷ்டமாதிபதி திதிசூன்யத்துல இருக்கக்கூடாது, இல்ல திதிசூன்ய அதிபதிகளோட சேரக்கூடாது. சேர்ந்தாங்கன்னா உங்க பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது கஷ்டமா இருக்கும். இல்ல வருகின்ற வருமானம் ரொம்ப போராட்டமா இருக்கும். யாருக்காவது ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, ரெண்டுல சுக்கிரன் இருக்காரு, ரெண்டாம் அதிபதி கெடாம திரிகோண கேந்திரங்கள்ல நல்ல நிலைமையில இருக்காரு, இல்ல குரு சுக்கிரனோட ரெண்டாம் அதிபதி சேர்ந்து இருக்காருன்னா உங்க லைஃப்ல பொருளாதார கஷ்டம் கண்டிப்பா வராது. யாராவது ஒருத்தராவது உங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. இது மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நான் சொல்ற நேச்சர் உங்க ஜாதகத்துல இருந்தா கண்டிப்பா காசு கஷ்டம் வராது. அது முன்பின் இருக்கலாம், ஏற்ற இறக்கம் வேணா இருக்கலாம். தேவைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துட்டு போயிடும் அந்த காலகட்டத்துல. அதே போல ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி தசை நடக்குதான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் கடக லக்னமா இருக்காரு, சூரிய திசை வந்துருச்சு, ரெண்டாம் அதிபதி. ஒருத்தர் கன்னி லக்னமா இருக்காரு, சுக்கிர திசை வந்துருச்சு, அது ரெண்டாம் அதிபதி. ஒருத்தர் விருச்சிக லக்னமா இருக்காரு, குரு திசை வந்துருச்சு, அது ரெண்டாம் அதிபதி. இப்படி நம்ம பார்க்கலாம். இந்த தசா புத்தி நடக்கும்போது அந்த ரெண்டாம் அதிபதி கெடாம இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கக்கூடாது. இல்லைன்னா நீங்க வர்ற வருமானத்தை கடன் கட்டுறக்கும், வழக்குக்கு செலவு பண்றதுக்கும், நோய்க்கு செலவு பண்றதுக்குமே சரியா இருக்கும். போராட்டமா இருக்கு. இல்ல வருமானமே வராது, கடனை வாங்க வச்சிடும், இல்ல இருக்கிறத விற்க வச்சிடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சக்திக்கு மீறி பேராசைப்பட்டு பிரம்மாண்டமா நம்ம தொலைச்சிருவோம். இதெல்லாம் தான் அந்த கிரகங்கள் சொல்லுது. அப்போ உங்க ஜாதகத்தை வச்சு பொருளாதாரத்தை நீங்களே பார்த்துக்கலாம். ஓ, நம்ம கட்டம் இப்படி இருக்கு, நமக்கு பொருளாதார அமைப்பு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும், நம்ம கவனமா இருக்கணும். ஏற்கனவே சொன்னதுதான், உங்க பன்னெண்டு கட்டத்துல லக்னத்திலிருந்து முதல்லயே சுக்கிரன் இருக்கு, பின்னாடிதான் குரு இருக்குன்னா நீங்க சேமிக்கிறதுக்கு தகுதியானவர். முதல்லயே குரு இருக்கு, அப்புறம் சுக்கிரன் இருக்குன்னா நீங்க சேமிச்ச பணத்தை எங்கேயோ கரைக்க போறீங்க, விட போறீங்கன்னு அர்த்தம். அப்ப பிளான் பண்ணிக்கணும். நம்ம சொத்து சேர்த்துக்கலாம், பொருளாதாரமா வச்சிருக்கலாம், நகை எடுத்துக்கலாம், ப்ராப்பரா வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. இதுல ரெண்டாம் அதிபதியோட அஷ்டமாதிபதி சேர்ந்தா பேராசையால இழப்பு, ஃபண்ட் எங்காவது லாக் ஆயிரும். நான் அதை பண்றேன், இதை பண்றேன், அப்படி பண்றேன், அதெல்லாம் செல்லாது. நம்ம இங்க என்ன எழுதியிருக்கு நமக்கு பிறக்கும் போது, அதுக்கு தான் அந்த கிரகம் அங்க உட்கார்ந்துருக்கு, நடத்திருக்கு. நாம அதையெல்லாம் மீறி ஒன்றும் செய்ய முடியாது, அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். சில இறை பரிகாரங்களால் நம்ம ஜாதகம் பர்மிட் பண்ணா நம்ம அந்த பிரச்சனைகள்ல விடுதலை வந்து ஜெயிச்சு நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. அதே போல ரெண்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்துது, என்ன கிரகமா வேணாலும் இருக்கட்டும், ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துது. என்னன்னா எந்த இடத்துல இருந்து ஒரு கிரக தசை நடத்துதோ அந்த விஷயத்தை அந்த கிரகம் செய்யும்.
பாவகத்தில் நின்றவனே பலவான். எந்த இடத்துல இருந்து ஒரு கிரக திசை நடத்துதோ அது செய்யும். ஆறுல இருந்து ஒரு கிரக திசை நடத்தினா அந்த பீரியட்ல அவங்களுக்கு கடன், நோய், வழக்கு, எதிரி வராம போகாது. பதினொன்னுல இருந்து ஒரு கிரக திசை நடத்தினா உங்க ஆசைகள் நிறைவேறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது என்ன கிரகமா வேணாலும் இருக்கட்டும். இதுல அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, தொந்தரவு, திதிசூன்யாதிபதியா இருந்தா போராடி கிடைக்கும். நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா உட்கார்ந்த இடத்துல கிடைச்சிடும். இதுதான் சூட்சமம். அப்ப இது எல்லாம் நம்ம கரெக்டா ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கணும். இதைத்தான் இப்படித்தான் டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் நம்ம உயர்நிலையில கொடுக்குறோம், டீச் பண்றோம். இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்க ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அப்படியே அப்ளை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல ஒரு ஜாதகத்துல ஃபியூச்சர்ல நம்ம பணம் சம்பாதிக்கிற பணம் நமக்கு உதவியா இருக்குமா அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி ஐந்து ஒன்பது பதினொன்னு குரு சுக்கிரனோட தொடர்புல இருந்தா சேவிங்ஸ் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. அதே போல ரெண்டாம் அதிபதியோட raku kethu இவங்க சேர்ந்தாங்கன்னா பணத்தை கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போடுறேன், நண்பருக்கு கொடுத்தேன், இவங்களுக்கு கொடுத்தேன்னு கண்டிப்பா துன்பம் வந்துடும். இதுல இன்னொரு டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்க ஜாதகத்தில் யாருக்காவது புதன் சனி சேர்ந்திருந்தா நீங்க தலை சிறந்த நம்பிக்கை துரோகத்தை ச- சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். புதன் சனி சேர்ந்திருந்தா உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பாத்துங்க, சந்திக்காத ஒரு சிங்கிள் பர்சன் கூட நீங்க காட்ட முடியாது. அப்படியே அக்யூரேட்டா இருக்கும். ஆமா, என் அப்பானால சந்திச்சேன், அம்மானால சந்திச்சேன், நண்பர்களால சந்திச்சேன், பார்ட்னரால, மனைவியால, கணவரால, குழந்தைகளால, பக்கத்து வீட்டுக்காரரால, பெரியப்பாவால, சித்த, ஏதோ ஒண்ணு அங்க வந்து நின்று சார். புதன் சனிக்கு அவ்வளவு பவர் சார். உங்க ஜாதகத்துல புதன் சனி சேர்ந்திருந்தா அதுக்கு அவ்வளவு சக்தி. இதுக்கு பரிகாரம், இறை பரிகாரங்களும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். போயிட்டு வர்றாங்க, கொஞ்சம் இப்பதான் சார் பரவாயில்லைங்கிறாங்க, ரிலீஃப் ஆகுது, நல்லா இருக்காங்கிறாங்க. இதெல்லாம் இருக்கு. அப்ப இதைத்தான் நம்ம கரெக்டா கவனமா பார்க்கணும். பார்த்துட்டு ரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தா பொருளாதார தன்னிறைவு இருக்கும். ரெண்டாம் அதிபதி கெட்டு போகக்கூடாது. சுக்கிரனோ குருவோ லாபாதிபதியோ அஞ்சு ஒன்பது குடைவரோ ரெண்டுல சம்பந்தப்பட்ட மனநிறைவான வருமானம் நமக்கு இருக்கும். ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னு மகாதன பாக்கிய யோகமா சொல்லப்படுது. சக்திக்கு மீறிய காசு வச்சிருக்கிறது, கோடிக்கணக்கில் வச்சிருக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த கிரகம் ஒரு காரணமா இருக்கும். ஒருத்தர் வர்றாரு, பிஎம்டபிள்யூல வர்றேன், ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் என் காரு, guru kethu சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, one point five crore car தான், மூணு கோடியில வீடு தான், உங்க உயரம் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலா கடன் இருக்கும், இல்லாம போகாது. பேசிக்கலாம், வெளியில இருந்து பார்வைக்கு தெரியும், பெரிய ஆள்பா, பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்காருப்பா, வச்சிருக்கட்டும், எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு அதை நம்ம பார்க்கணும். அவருக்கே தெரியும், ஐயோ தப்பு பண்ணிட்டு இருக்கிறமே, ஆனா வெளியில காட்டிக்க மாட்டார். இது எல்லாமே பிளானட்ல இருக்கும். ஸோ நம்ம சக்தி என்ன, நம்ம உயரம் என்ன, நமக்கு நிச்சயமாக தெரியும். அதன்படி பற்றற்று அப்படியே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா ஒன்பது கிரகங்களுமே சுப கிரகம் தான். பொருளாதார விஷயத்துல தயவு செய்து கோட்டை விட்டுறாதீங்க. பணம் செலவு பண்றது ஈஸி, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
ஒவ்வொரு ரூபாய்க்கு ஒரு மதிப்பு இருக்குங்க. நம்ம அசால்ட்டா எடுத்து வீசிட்டு வந்துடுறோம், கொடுத்துட்டு வந்துடுறோம். தப்பு. ஏன்னா உங்க அப்பா உங்க பாட்டனாரை நினைச்சு பாருங்க, அவங்களாம் நிறைய வறுமையில வாழ்ந்துருப்பாங்க. அவ்வளோ கஷ்டம், நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம், நிறைய ஃபீல் பண்ண வச்சோம். அதையெல்லாம் நினைச்சா கண்களில் கண்டிப்பா குளமாட்டம் ஆயிரும், தேங்கிரு கண்ணீர். காசை அனாவசியமா பார்க்காதீங்க. பொருளாதாரத்தை நீங்க அனாவசியமா பார்க்காதீங்க. பணத்தை ஏன் லட்சுமின்னு பேர் வச்சிருக்கிறான், மகாலட்சுமின்னு பணத்துக்கு? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சக்தி பணம். அது மட்டுமே வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கைங்க. அது இல்லாம நீங்க என்ன செஞ்சிருவீங்க, என்ன சாதிச்சிருவீங்க, யோசிச்சு பாருங்க. அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, நான் நல்லவர் தான். போய் கடையில போய் ஐயா ரெண்டு கிலோ அரிசி கொடுங்க, எனக்கு குரு திசை நடக்குது, நான் உண்மையா இருக்கிறேன்னா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப நம்ம பொருளாதாரத்துல தன்னிறைவு இருக்கணும். நம்ம கட்டம் என்ன சொல்லுதுன்னு நீங்க பாத்துக்குங்க. அனைவரும் பொருளாதார தன்னிறைவோடு வாழ, நிம்மதியாக இருக்க, ஐஸ்வர்யத்தோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார வேண்டி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.